ஈரோடு மாவட்டம் ஈரோடு வட்டம் சக்தி ரோட்டில் அமைந்துள்ள தண்ணீர் பந்தல் பாளையம் கிராமத்தில் உள்ள அர்ஜுனா நகர்
கோயில் கோயில் எடுத்துக்காங்க.
என்ற இடத்தில் அமைந்துள்ள மகாசக்தி விநாயகர் ஆலயம் திருப்பணி நடைபெற்று கொண்டு இருக்கிறது கும்பாபிஷேகத்திற்காக.
சரி.
அதை அத்தலத்தை பற்றி சில வரிகள். இங்கு மூலவராக ஸ்ரீ மகாசக்தி விநாயகர் வீற்றிருந்து அருள் புரிகிறார். மேலும் பர்வதரவர்தினி சமேத காசி விஸ்வநாதர் சுவாமியும் சுவாமி அம்பாளும் நந்தியம்பெருமாளும் காலபைரவரும் முருகபெருமானும் பெருமாள் மற்றும் அதன் கல்வி ரூபமான அயக்ரீவர் மற்றும் உடல் நலம் காக்கும் தன்வந்திரி பகவான், தட்சிணாமூர்த்தி தென்முகக் கடவுள் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை அம்பாள் போன்ற தெய்வங்கள் இங்கு இத்தலத்தில் வீற்றிருந்து அருள் புரிகின்றார்கள். மாதம் இருமுறை வரும் பிரதோஷ காலங்களில் பிரதோஷ பூஜை மாலை சரியாக நான்கரை மணி அளவில் ஆரம்பிக்கப்பட்டு ஆறு மணி அளவில் முடிக்கப்படுகிறது. காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி என்று மாலை நான்கரை மணியிலிருந்து ஆறு மணி வரையும், சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயக பெருமானுக்கு நான்கரை மாலை நான்கரை மணியிலிருந்து ஆறு மணி வரையும் பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் ஆஞ்சநேயர் ஜெயந்தி, குரு பயிற்சி, சனி பயிற்சி போன்ற கிரக பயிற்சி காலங்களிலும் சிறப்பான பூஜைகள் நடைபெற்று வருகின்றது. முருகபெருமானுக்கு பிரதிவாரம் செவ்வாய் தோறும் காலை ஒன்பது மணி அளவில் திரிசதை அர்ச்சனை செய்யப்படுகிறது. இத்தலத்தில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூவும் அருகம்புல்லால் மாலையிட்டு திருசதை செய்யப்படும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுகிறார் என்பது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வீணாகாத இதுவரை ஒரு பத்து பதினைந்து திருமணங்களும் குழந்தை பேரும் உண்டாகியுள்ளது. தாங்களும் பயனடையுங்கள். மேலும் இத்தலத்தின் முருகப்பெருமானுக்கு மாதங்கள் தோறும் விசேஷங்களும், அம்பாளுக்கு நவராத்திரி தினங்களில் ஆடிப்பூரம் போன்ற விசேஷ காலங்களில் சிறப்பு பூஜைகளும் நடைபெற்று வருகிறது. அனைத்துமே இந்நகர்வாழ் மற்றும் வெளிநகரிலிருந்து வரும் பக்த கோடி பெருக்கம் பெருமக்களின் நிதி ஆதாரத்துடனும் பொருளுதவியுடனே நடைபெறுகிறது. தற்பொழுது தாங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுவாமி பாலாலயம் செய்யப்பட்டு கண்ணாடியில் ஆவாகனம் செய்யப்பட்டு தினசரி பூஜைகள் அதற்கு தான் நடந்து வருகிறது. இந்த பணிகள் முடிந்த பின் கும்பாபிஷேகத்தும் போது இக்கண்ணாடியில் உள்ள சக்தி கடத்தில் மாற்றப்பட்டு யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்டு பின் தர்ப்பைப்புல் வெள்ளி கம்பி பட்டு கயிறு மூலமாக அந்த சக்தியை தெய்வ உருவத்திற்கு மாற்றப்பட்டு பின் கும்பாபிஷேகம் நடைபெறும். இங்கு கோட்டை ஈஸ்வரன் கோயிலுக்கு அடுத்து சித்தோடுக்கு இடையே இது ஒன்றுதான் ஈஸ்வரன் கோயில் என்பது. ஊருக்குள் அமைந்துள்ளதால் மக்களுக்கு அதிகம் பழக்கமில்லாத இடமாக ஆகிவிட்டது. லட்சுமி டயர் சக்தி சாலையில் லட்சுமி டயர் ஒட்டி உள்ளே வரும் சாலையில் திரும்பினால் வலது பக்கம் கோயில் அமைந்துள்ளது. அனைவரும் வாருங்கள், அவனருள் பெற்று அனைத்து நன்மைகளும் பயன்களும் அடைய இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். பணி நடைபெற்று கொண்டிருக்கும் சில காட்சிகள்.
ஒரு மாத காலமாக நடைபெற்று வருகிறது. இதற்கு பொதுமக்களின் நிதி ஆதாரத்தை நம்பியே செயல்படுவதால் அனைவரும் தங்களால் இயன்ற நிதி உதவியை செய்து இவ்வாலய கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்திட அனைவரது ஒத்துழைப்பும் வேண்டுகின்றோம். வரும் ஜனவரி மாதம் சனி பெயர்ச்சி வருகின்றது. சனி பெயர்ச்சியின் போது இரும்பு தானம் செய்வது சிறப்பு என்பது அனைவரும் அறிந்ததே. இம்மாதிரியான கோயில் விசேஷங்களில் இரும்பு சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் நடைபெற இருப்பதால் தங்களுடைய அன்பு நிதிக்கொடையை நிர்வாகத்திற்கு அளித்து தாங்களும் பயனடைந்து இவ்வாலயமும் சிறப்புற பணி பெற பணி நடைபெற உதவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தங்களுடைய நிதிகளை ஜிபே மூலமாக அனுப்பி வைக்கலாம், நேரடியாகவும் கொடுக்கலாம். கோயில் குருக்கள் காலை நேரம் தினம் தினந்தோறும் வேலை நடைபெறுவதால் சுவாமிக்கு நிவேத்தியம் செய்ய வருவார். ஒரு மணி நேரம் இருப்பார். அவர்கிட்ட கூட இது பண்ணிக்கலாம். அவருடைய நம்பரும் ஜிபே நம்பரும் தளத்தில் பதிவிடுகிறோம். அனைவரும் கலந்து கொண்டு எம்பெருமான் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கும்பாபிஷேக தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என்பதையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எப்படின்னு பார்த்துக்கோங்க.